ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வறுமை நிலையில் ஒருத்தர் இருந்தாலும் தன்னுடைய ஹார்ட் ஒர்க்கால் சுய முயற்சியால் முன்னுக்கு வந்த ஒருவருடைய கைரேகை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஃபஸ்ட்டு விஷயம், ஒருத்தருக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு அவங்க மத்திய வயசில், அதாவது வாழ்க்கையினுடைய செகண்ட் ஹாஃபில், ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லும் கஷ்டமாக இருந்து வறுமையிலேருந்து செகண்ட் ஹாஃபில் அவங்க மிகப்பெரிய அளவில் குரோத் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு மோஸ்ட்லி எப்படி இருக்குன்னா, ஆயில் ரேகையினுடைய செகண்ட் ஹாஃப்லேருந்து மேல்நோக்கு ரேகை ரேஸ் ஆகிருக்கும். படத்தில் காட்டியுள்ளவாறு பாருங்கள். ஸோ படத்தில் காட்டியுள்ளவாறு ஒரு மேல்நோக்கு ரேகை ஆயில் ரேகையினுடைய நடுப்பகுதியிலேருந்து சனிமேட்டை நோக்கியோ சூரிய மேட்டை நோக்கியோ அல்லது குருமேட்டை நோக்கியோ மேலெழும்பி சென்றிருந்தால் அல்லது மேலெழும்பி செல்ல எத்தனைச்சா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, செகண்ட் ஹாஃபில் தான் அந்த ஜாதகருக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம், நல்ல வேலைவாய்ப்பு, நல்ல செய்தொழில் எல்லாமே அமையும் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அதே போல் ஒருவருக்கு இளமையிலே நல்ல லக், பானுத்தி சில்வர் ஸ்பூன் அப்படி இருக்கணும்னா ஆயில் ரேகையினுடைய ஆரம்ப பகுதியிலேருந்து ஒரு மேல்நோக்கு ரேகை குருமேட்டை நோக்கியோ சனிமேட்டை நோக்கியோ அல்லது சூரிய விரலை நோக்கியோ புதன் மேட்டை நோக்கியோ இருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துங்க. அல்லது இளமையில் எந்த ஒரு மேல்நோக்கு ரேகையும் இல்லாமல், இளமை ஆயுள் காலத்தில் எந்த முக்கோண அமைப்பும் இல்லாமல், அல்லது இளமை காலகட்டத்தில் இளமையை குறிக்கூடிய அந்த காலகட்டங்களில் எந்த விதமான விதிரேகையும் தலை தெளிவாக இல்லாமல் மத்திய வயசுலேருந்து தான் விதிரேகை ஆயுள் ரேகையிலேருந்து முன்னேறுது அப்படின்னா உங்களுக்கு என்ன அர்த்தம்னா, வாழ்க்கையினுடைய செகண்ட் ஹாஃப் தான் நல்லாயிருக்கும். அதே போல் விதிரேகை புத்திரேகைக்கு முன்னாடி எதுவுமே இல்லாமல் புத்திரேகைக்கு மேலேருந்து விதிரேகை ஸ்டார்ட் ஆகியிருந்ததுன்னா அவங்களுக்கு 38 to 40, 38லேருந்து 40 வயசுக்கு பிறகு தான் அவங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படத்தில் காட்டியுள்ளவாறு பாருங்கள். இந்த ரேகை க்ரீன் கலரில் போட்டிருங்க பாருங்கள். இப்படி படத்தில் காட்டியுள்ளவாறு ஒரு க்ரீன் கலர்லேயோ அல்லது வெண்மை நிற கலர்லேயோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள் ஒரு ரேகை. அது மாதிரி ஒரு ரேகை புத்தி ரேகையின் மேல் பகுதியிலிருந்து சென்றிருந்ததுன்னா அவங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் தான் நல்லாயிருக்கும் லைஃபு. செகண்ட் ஹாஃப்க்கு பிறகு தான் மிகப்பெரிய தனலாபம், பொன் பொருள் ஏற்றம், செல்வ செழிப்பான வாழ்க்கை, வறுமை இல்லாத வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இளமையிலே ஒரு விதிரேகை ஸ்டார்ட் ஆகிட்டு அது பிரேக்கப் ஆகிருந்ததுன்னா இளமையில் சின்ன வயசுலேயே பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் நிறைய கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுவே அந்த விதிரேகை தெள்ள தெளிவாக அழகாக அழுத்தம் திருத்தமாக இருந்ததுன்னா உங்களுக்கு சின்ன வயசில் நல்ல ஜாப் கிடச்சி நல்ல வருமானம் கிடச்சி பீஸ்ஃபுல்லான ஒரு வருமானம், பீஸ்ஃபுல்லான லைஃப் இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுவே சின்ன வயசுலலாம் எந்த ரேகையுமே இல்லை, எந்த விதமான விதிரேகையோ தனரேகையோ மேலோக்கு ரேகையோ எல்லாமே புத்தி ரேகைக்கு மேலே ஒரு ரேகை மேலோக்கு ரேகை ஸ்டார்ட் ஆகியிருந்தால் உங்களுக்கு செகண்ட் ஆஃப் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். நன்றி நண்பர்களே.